கடந்த சில ஆண்டுகளாக tasmac கடைகளில் முறைகேடுகள், ஊழல் மற்றும் சட்டவிரோத பண பரிமாற்றங்கள் குறித்து பல்வேறு புகார்கள் எழுந்துள்ளன. இந்த புகார்களை அடிப்படையாக கொண்டு அமலாக்கத்துறை tasmac நிறுவனத்தில் சோதனைகள் நடத்தி ஆவணங்களை கைப்பற்றியது. இந்த விசாரணைகள் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முறைகேடுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தன. இந்த முறைகேடுகளை பற்றி ஊடகங்களுக்கு வெளிப்படையாக பேசிய மூன்று tasmac ஊழியர்கள் பணியிட நீக்கம் செய்து tasmac மேலாளர் உத்தரவிட்டுள்ளார். தங்களை சஸ்பெண்ட் செய்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என மூன்று மனுதாரர்கள் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மனு அளித்தனர். அதில் இந்த உத்தரவு சட்டவிரோதம், இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என கூறியிருந்தனர். அதன்படி அந்த மனுவின் விசாரணை இன்று நீதிபதி புகழேந்தி முன் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், மனுதாரர்கள் மதுரை மாவட்ட டாஸ்மாக்கில் பணிபுரிகின்றனர். மதுரை மாவட்ட tasmac மேலாளராக பணியில் இருந்த ராஜேஸ்வரியும் திருமங்கலம் tasmac மேற்பார்வையாளராக பணியில் இருந்த செல்வமும் இணைந்து ஒவ்வொரு tasmac கடைக்கும் தினமும் ஐந்தாயிரம் ரூபாய் வசூல் செய்தார்கள். இதனால் tasmac ஊழியர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளானார்கள். இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு விசாரணை நடத்த வேண்டும் என மனுதாரர்கள் புகார் அளித்தனர். புகாரில் நடவடிக்கை இல்லாததால் ஊடகங்களுக்கு பேட்டியளித்தனர் என தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவில் மனுதாரர் ஊடகங்களுக்கு சென்று பேட்டியளித்துள்ளனர். இது tasmac விதிகளுக்கு எதிரானது என்றாலும் இதே நேரத்தில் மேலாளர் ராஜேஸ்வரி உடனடியாக அவர் பணிபுரிந்த துறைக்கு மீண்டும் அனுப்பப்பட்டுள்ளார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது மொத்த tasmac நிறுவனத்தில் ஏதோ நடக்கிறது என தெரிவித்தார். மேலும் கள்ளச்சாராயம் போன்ற சட்டவிரோத மதுவால் உயிரிழப்புகளை தடுக்க மதுபான விற்பனையில் அரசே ஈடுபட்டுள்ளது. இந்த துறையில் ஊழல்களை அனுமதிக்க கூடாது. ஊழல் குற்றச்சாட்டில் கிடைக்கக்கூடிய ஆவணங்களை பார்க்கும்போது மொத்த டாஸ்மாக்கிலும் ஏதோ நடக்கிறது என்பது மட்டும் தெரிகிறது. tasmac துறை தன் தவறுகளை உணர வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதி மனுதாரர்கள் மீது tasmac நிறுவன விதிகளை மீறியதாக நடவடிக்கை எடுக்க அனுமதி உள்ளது என்றும் மனுதாரர்கள் மீது ஏற்கனவே எடுத்த நடவடிக்கை ரத்து செய்யப்படுகிறது என்று உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தார். உண்மை உற்சாகமாக ஊர்வலமாக உலா வர ஆரம்பித்து விட்டது. திமுகவினர் ஓட்டமெடுக்க வேண்டியதுதான் ஊரை விட்டா இல்லை நாட்டை விட்டா என்பதை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் கூறும். உச்சநீதிமன்றத்தின் இடைக்கால தடையை கொண்டாடி வந்தவர்கள் எல்லாம் இப்போது அமைதியாக இருங்கள். உச்சநீதிமன்றம் இதே பதிலை எடுத்துக்கொண்டு கூடிய விரைவில் உச்சநீதிமன்ற அமர்வும் அமலாக்கத்துறைக்கு ஆதரவாக வாய்ப்பு கொடுக்கும் என கூறப்படுகிறது. இந்த பதிலை நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் சொல்லியிருந்தா அவர் ஜாதி சொல்லி வேற மாதிரி திமுகவினர் பேச தொடங்கியிருப்பார்கள். ஆனால் நீதிபதி புகழேந்தி என்பதால் அமைதியாக இருக்கிறார்களா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.